டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் இவ்வளோ ஃபைவ் சவன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியோடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் பவர் ஸ்டரிங் ஆயில் பிரேக் டோல் கிளச் எஸ்எல்ஐபிடி ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது டாக்ஸோ கரண்டில் இருக்குதுங்க டிஎன் அறுபத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஃபுல் நம்பர் எழுபத்தி ஏழு எண்பத்தி எட்டுங்க ஆயிரத்தி எழுநூறு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது வண்டி இருக்கும் இடம் நாமக்கல்ல இருக்குங்க மகேந்திராவில் இவோல ஃபைசோன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சிங்கிள் ஓனர் வண்டிங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகிந்திராவில் இவ்வோல ஃபைன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணையை நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே